வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். விக்கி டைம்லேருந்து நான் உங்கள் விக்கி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்த படத்தோட பப்ளிக் ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
மரணத்துக்கு பயப்படாம பயப்படுறதே மரணம் நினைக்கிறவங்க.
நம்ம வன்னியர் பெண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மெசேஜை பண்ணுறோன்னா, எவன் வம்பளத்தாலும் வெட்டுங்க, நாங்கள் ஜெயிலுக்கு போகிறோம் உங்களுக்கு பதிலாக, அவ்வளோதான். காடுவெட்டியார் வாழ்க.
அருமையாக இருந்துச்சு எனக்கு, அருமையாக சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்குண்ணே, நல்லா பார்க்கலாம், குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு.
படம் வேற மாதிரி இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. அப்படியே காடுவெட்டியார் வாழ்க்கை வரலாறு அப்படியே எடுத்திருக்காங்க, அப்படியே எடுத்திருக்காங்க. படம் முறையாக இருக்கு, சூப்பராக ஓடும்.
படம் வந்து மக்கள் அனைவரும் வந்து தேட்டரில் பார்க்கணும். யாரும் வந்து சிடியோ குப்டி மூவிஸ்லேயோ மூவி ஸ்டார்லேயோ பார்க்கக்கூடாது. எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து பார்க்க வேண்டிய வந்து காடுவெட்டியார், மாவீரன் காடுவெட்டியார் அவருக்கு மறைவுக்கான ஒரு திரைப்படம். அனைவரும் வந்து தேட்டரில் வந்து பார்க்க வேண்டும்.
சூப்பராக இருந்ததுண்ணே படம். கிளைமேக்ஸ் வேற லெவலு, படம் நல்லா இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணா படம் மாசு வேற லெவலு. அதானா படம் ஒரு செம்மையா இருக்குண்ணா, அருமையா இருக்குண்ணா படம். சலிக்கவே இல்லை, சலிக்காது. போய் வரைக்கும் பார்க்கலாம், ராமடியும் பார்க்கலாண்ணா.
சிறப்பாக எடுத்திருக்காங்க படம். இசை வந்து சூப்பராக இருக்குது படம். இந்த மாதிரி வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. எல்லாரும் இதே மாதிரி ஒத்துமையாக வந்து குடும்பத்தோட பார்க்கணும். ஜாதி வேறுபாடு இல்லாமல் எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு. எந்த ஒரு வேறுபாடுமே தெரிஞ்சிக்கல இதில். படம் நல்லா இருக்கு, எல்லாருமே வந்து குடும்பத்தோட பாருங்க.
படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் எது தப்பு எது சரின்னு தெரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணுங்க. லவ் பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி யாரும் எப்படி போகிறோன்னு சொல்லிட்டு தப்பாக போகாதீங்க யாரும். அவ்வளோதான். படம் வந்து மாசுனா எல்லா பெண் பிள்ளைகளும் பார்க்க வேண்டிய படம். அனைத்து பெண்களும் வந்து பார்க்கணும்.
காடுவெட்டி படம் வந்து படம் சிறப்பாக இருக்குது. காலேஜ் பெண்கள் அனைத்து பெண்களும் வந்து பார்க்கலாம். நம்ம இனத்துக்கான பொண்ணுங்க வந்து கண்டிப்பாக தைரியமாக வந்து படத்தை பார்க்கலாம். ஒரு ஃபேமிலிக்கான படம். படம் அருமையாக இருக்குது. kaduvetti படம் அருமையாக இருக்குது. படத்தை வந்து நம்ம இனத்தை சார்ந்த பெண்கள் அனைவரும் பார்க்கணும். இந்த படத்தை பார்த்து அந்த பொண்ணுங்களுக்காக தெரியணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எல்லாருக்கும் தெரியணும்.
இது வந்து பெண்களுக்கான உரிமையான படம் தான். பெண்கள் வந்து ஒரு காதலையோ எதுலையோ விழுந்துடக்கூடாதுல. இந்த படத்தை எல்லா பெண்களும் வந்து பார்க்கணும். எல்லாருக்குமே முக்கியமான படம். நம்ம மாவீரன் காடுவெட்டியார் ஐயா வாழ்க! மாவீரன் காடுவெட்டியார் ஐயா வாழ்க! எல்லாருக்கும் உரிமையான படம். அனைத்து பெண்களும் வந்து பார்க்கணும்.
காடுவெட்டியாருக்கு எடுத்தது படம் உண்மையான கதை, சூப்பர் கதை, அருமையான படம்,
சரியான படம். இந்த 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 மாட்டு தமிழ்நாட்டுக்கு பெண்களை பெற்றவங்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இந்த படம். இந்த படம் மாதிரி ஒரு படம் எந்த டைரக்டரும் எடுக்க முடியாது. அருமையான படங்க, சரியான படங்க.